இதுக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்றதுக்கு ஒரே ஒருவர் கவலைப்படாம உட்கார்ந்திருக்கார். அவருக்கு பெயர் புவனகிரி அன்பழகன் ஐயா அவர்கள். அவர்களை பாராட்டி அழைக்கிறேன். தொண்டின் திறம்தான். எல்லாரும் பக்தி பக்தினா நாட்டை யாரையா காப்பாத்துறது? தொண்டின் திறம்தான் நமக்கு நம்மை இழுப்பது என்று பேசுவதற்கு ஐயா அவர்கள் வருகிறார்கள். அன்பழகன் ஐயா அவர்களை வரவேற்கிறோம்.
அருளாளர் அருணகிரிநாதர் விழாவை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஆன்மீக சான்றோர்களே, இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கொடைவள்ளல் சின்ராசு ஐயா அவர்களே, இங்கே வந்து வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் ஐயா அவர்களே, இந்த விழா குழுவினுடைய தலைவர் தனுசு ஐயா அவர்களே, பிச்சாண்டி ஐயா அவர்களே, கஜேந்திரன் ஐயா அவர்களே, இன்னும் இங்கே வீற்றிருக்கின்ற அருமை பெரியோர்களே, பட்டிமண்டபத்திலே பாங்கறிந்து வாதிட்டுக் கொண்டிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, இந்த பட்டிமண்டபத்தினுடைய நடுவராக வீற்றிருக்கிற எங்களுடைய வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய ஐயா சோசோமி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய நடுவர் ஐயா அவர்களே, இந்த கேள்விக்கு விடை காண்பதற்கு ஒரு எளிய வழி எனக்கு தோன்றுகிறது.
சொல்லுங்க.
தாங்கள் அனுமதித்தால் அதை நான் சொல்ல.
நல்லா.
இப்போ நமக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் நாம கேட்போம். இறைவனிடத்திலே நம்ம கேட்கிறோம் ஒரு பொருள்னா அது நமக்கு பிடிச்சதா இருக்கும். அருணகிரிநாதர் முருகப்பெருமான்ட்ட ஒண்ணு கேட்கிறார்.
ம் ம்
அப்படி கேட்கிறாருன்னா இந்த ஒரே வரியிலேயே நீங்க தீர்ப்பையே சொல்லிடலாம்.
ம்.
உங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு முறையை சொல்றேன். என்ன கேட்கிறாரு அருணகிரிநாத பெருமான் இறைவனிடத்துல? ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். பணிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? தொண்டு. அப்ப அவர் என்ன கேட்கிறாரு? எனக்கு தொண்டு செய்கிற வாய்ப்பை கொடு. அதை தானே நாம வந்து நாமும் விரும்புவோம். எதை விரும்புவோம் நாம? ரெண்டு மலைகளுக்கு இடையில என்ன விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் இமய மலை, இன்னொரு பக்கம் பொதிகை மலை. இந்த ரெண்டு மலையும் என்ன நெருக்குது. இருந்தாலும் முருகப்பெருமானுடைய அருளோட அருணகிரிநாதனுடைய அருளோட சொல்ல விரும்புற, எது கவரும்? பக்தியா, தொண்டா, ஞானமா? ஐயா, எது மக்களுக்கு பயன்படுமோ அதுதான் நமக்கு விருப்பம் உள்ளதா இருக்கும்.
எது பயன்படும்? பக்தி பயன்படுமா? அதாவது அருணகிரிநாதருடைய வாழ்க்கைய ரெண்டு பகுதியா பார்க்கணும். சில பேரு பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க, எட்டு எட்டா மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோ, நீ எந்த எட்டுல இருக்க இப்போ நினைச்சுக்கோன்னு. அப்படி பாடுறவங்கள என்ன பண்ணிவிட்டாங்க, அவங்களுக்கு எட்டுல ஏழரை இருக்குங்கிறத மறந்து, அவங்க நாக்குல ஏழரை இருக்கிறத மறந்துட்டு என்னென்னமோ சொல்லிட்டு மாட்டிக்கிறாங்க. ஆக அருணகிரிநாதருடைய வாழ்க்கைய ரெண்டா பிரிச்சுக்குவோம். முதல் பிரிவுல முருகனுடைய அருளை பெற்றார். அருளை பெற்ற பிறகு என்ன செய்தார் அவரு? ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகுரூப சந்திர அந்தராதி பராசமமும் சந்திர சூரிய தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவம் அதன் சொரூபமாக உறைவது சிவயோகம் என்று சொல்லிவிட்டு சிவயோகத்திலே ஆழ்ந்துட்டார். அவர் சிவயோகத்தில் ஆழ்ந்தா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அவருக்கு வீடு பேறு கிடைக்கும். அண்ணன் சிவயோகத்துல வந்தா அண்ணனுக்கு வீடு பேறு கிடைக்கும். மக்களுக்கு என்ன கிடைக்கும்? மக்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதுதான் முக்கியம். நம்முடைய அருளாளர்கள் பாடிய அருள் பாசுரங்கள் எல்லாம் மக்கள் நல்லா வாழணுங்கிறதுக்காக தான். நாட்டு மக்கள் நலமுற்று வாழவும் நானிலத்தவர் மேனிலை எய்தவும் நாங்கெல்லாம் பாட்டு எழுதுறோம்னு பாரதி பாடினான். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல்னு பாரதி பாடினான். அப்போ நாட்டுக்காகத்தான் இவங்க எல்லாருமே அருள் பாசுரங்களை பாடி இருக்கிறாங்கன்னா அந்த தொண்டை தான் நம்ம விருப்ப நாம் விரும்பக்கூடியதா இருக்குங்கிறத கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். அதாவது சிவயோகத்துல ஆழ்ந்துட்டார் முருகப்பெருமான். என்ன நினைக்கிறாரு? அருணகிரிநாதர் இப்படி சிவனோ சிவயோகத்துல ஆழ்ந்துட்டால் மக்களுக்கு யாரு நல்லதை சொல்றது? மக்களுடைய மனத்தை திருத்தி நல்ல நெறியிலே செலுத்துவதற்கு யாரால முடியும்? அதனால அவர் என்ன பண்ணாரு, சிவயோகத்துல இருந்த அருணகிரிநாதரை தட்டி எழுப்பி, நீ வயலூருக்கு வா, இவங்க ஊர் தான் இப்போ, வயலூருக்கு வா அப்படின்னார். வயலூருக்கு போனா அங்க அவர் உத்தரவு கொடுத்தார். அந்த உத்தரவு என்னங்கிறத அருணகிரிநாதரே சொல்ற. பாத பங்கயம் உற்றிட உட்கொண்டு ஓதுகின்ற திருப்புகழ் நித்தம் பாடும் என்பது செய்ப்பதியில் தந்தவன் நீயே. வீடு வேறு அடைய வேண்டும் என்றால் திருப்புகழை பாடு என்று எனக்கு ஆணையிட்டவன் நீதான். இது நடந்தது செய்ப்பதி என்று சொல்லக்கூடிய அந்த வயலூர்ல. அப்ப என்ன சொல்லி இருக்கிறாரு? திருப்புகழை பாடுவதுதான் சார் தொண்டு. அந்த தொண்டுதான் இன்றைக்கு நம்மை மிக சிறந்த பக்தர்களாக வாழ வைக்கிறது என்பதை நாம நினைத்து பார்க்க வேண்டும்.
கை இருக்குதே, அது எதற்கு இறைவன் படைச்சிருக்கிறான்? இறைவனை வணங்குவதற்கும் மற்றவங்களுக்கு உதவுவதற்கும் தான். ஒரு நல்ல சாமியார் இருந்தார்.
ம். நல்ல நல்ல சாமியார்.
சாமியார்னாலே கொஞ்சம் ஆமா, அது சொல்ல வேண்டியிருக்கு இந்த காலத்துல.
ம்
மலையினுடைய உச்சியில இருந்தார் ஒரு குடியில் அமைச்சுக்கிட்டு. அவரை பேட்டிக்கான ஒருத்தன் போனான். சாமி, இங்க பகல்லே எப்படி குளிருதே, நீங்க எப்படி இருந்தீங்க, இருக்கிறீங்க இதுல அப்படின்னு கேட்டேன். துளசியும் தூதுவளை இருக்கும்போது எனக்கு என்னையா கவலை, தூதுவளை கொஞ்சம் சாப்பிடுறியான்னாரு.
ம் ம்
கொஞ்சம் கொடுங்களேன் சாப்பிடுறேன். அம்மா துளசி கொஞ்சம் தூதுவளை எடுத்துக்கிட்டு வாருன்னா அப்படி சொன்னாரு. ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு துளசியை எடுத்து தூதுவளையை எடுத்துக்கிட்டு வருது. அது பேர் துளசி. சாமி நீங்க சொன்ன துளசி இதுதானான்னு கேட்டா ஆமான்னாரு. எழுந்திருச்சுட்டா. என்னய்யா எழுந்திருச்ச? நானும் சாமியார் ஆகுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் சாமி. ஒரு சா ஆமா இல்ல, இந்த சாமியாருடைய அந்த வாய்ப்பை பார்த்த உடனே அப்படி சொல்லுங்க, நீங்க ஏன் தப்பா சொல்றீங்க ஐயா?
துளசியை பார்த்த உடனே. நான் சொல்றேன், நீங்க தானே.
ரெண்டு ஊர் இருந்தது, ரெண்டு ஊரு. ஒரு ஊருக்கு பேரு சுயநலக்காரம்பட்டி, இன்னொரு ஊருக்கு பேர் பொதுநலக்காரம்பட்டி. பக்கத்துல அந்த சாமியார் இருந்தார். அவர் ஒரு நாள் மாலை நேர காலை நேரத்துல ரெண்டு அண்டாவுல மூலிகை பிரசாதத்தை செஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய டாடா ஏசி வண்டியில ஏத்தி எடுத்துக்கிட்டு சுயநலக்காரம்பட்டிக்கு வந்தார். அண்டாவை இறக்குனார், ஒரு கரண்டி எடுத்து கொடுத்தார். அவங்களையெல்லாம் கூப்பிட்டு சொன்னார், தோபார், இந்த அண்டாவுல இருக்கிறது மூலிகை பிரசாதம், ஆளுக்கு ஒரு கரண்டி சாப்பிடுங்க, சாப்பிட்டா நூத்தி இருபது வருஷத்துக்கு மேல ஆரோக்கியமா வாழலாம், சாப்பிடு. ஆனா ஒரு நிபந்தனை, கையை நீட்டி சாப்பிடணும், மடக்கப்படாதுன்னு. அடுத்து வண்டி பொதுநலக்காரம்பட்டிக்கு போச்சு. அங்க அண்டாவை இறக்குனார். இதே நிபந்தனையை சொல்லிட்டு சாயங்காலம் வர அண்டாவை காலி பண்ணி வைங்கன்ட்டு வந்துட்டார். பொதுநலக்காரம்பட்டிக்கு போனா அண்டாவுல உள்ள பிரசாதம் அப்படியே இருக்கு. என்னன்னு கேட்டா, என்ன சாமி கையை மடக்காம எப்படி சாப்பிட முடியும்? சரிவா பொதுநலக்காரம்பட்டிக்கு போய் அங்க என்ன நடந்தது பார்ப்போம். அங்க போனா அண்டா காலியா இருக்கு. ஒருத்தன் சொல்றான், சாமி இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் உங்க நிபந்தனையை மீறி விட்டாங்கன்னா. இரியா என்னன்னு கேட்போம். அவர் சொன்னாரு, அவங்க சொன்னாங்க, ரெண்டு வருஷம் இலைய போட்டோம், எதிரும் புதிருமா உட்கார்ந்துக்கிட்டோம், பரிமாறணும், எதிரும் புதிருமா உட்கார்ந்துட்டோம். அந்த இலையில இருக்கிறத எடுத்து அவங்களுக்கு நாங்க ஊட்டினோம், எங்க இலையில இருக்கிறத அவங்க எடுத்து எங்களுக்கு ஊட்டினாங்க. கை மடக்காம சாப்பிட்டுட்டோம் சாமி. நாங்க எவனுடைய கை எதிரிக்கு உதவுவதற்காக நீளுகிறதோ அவனுக்கு இறைவனுடைய அருள்.
அவனுக்கு முருகனுடைய அருள். இத நினைச்சு பார், இது தொண்டு. சில பேர் இருக்கிறாங்க, கேட்டா பத்திரத்துல தொழில் என்னன்னு கேட்டா சுகஜீவனம்னு எழுத சொல்லுவோம். சுகஜீவனம்னா என்னன்னு தெரியுங்களா? தாத்தா அப்பா சம்பாரிச்சு வச்ச சோத்தை தின்னுக்கிட்டு சும்மாவே சோம்பேறியா உட்கார்ந்து இருக்கிறான்னு அர்த்தம். அது வாடகை வட்டி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க சுகஜீவனம். அப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தர் இருந்தார், ஊர்ல எது நடந்தாலும் கண்டுக்க மாட்டார், எது நடந்தாலும் போகவும் மாட்டார், யார் வந்து எதுக்கு நன்கொடை கேட்டாலும் கொடுக்கவும் மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு ஆள் அந்த சமுதாயத்துல எதுலையுமே கலந்துக்காம ஒரு ஓரமா ஒதுங்கி வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. இவரு தொண்டு செய்யாதவர். இவருக்கு ஒரு தண்டனையை அருணகிரிநாதர் சொல்லுகிறார். என்ன தண்டனை தெரியுமா இப்படி இருக்கிறவங்களுக்கு? நரகம். ஒரு நரகம் ரெண்டு நரகம் இல்ல, ஏழு நரகத்திலையும் அவர்கள் கிடந்து உழலுவார்கள் என்று அருணகிரிநாதர் ஒரு எச்சரிக்கையை சொல்லுகிறார். எப்படி சொல்றார் தெரியுமா? பூதலத்திலே ஓரமதானவர் ஏழு நரகு உழல்வாரே. ஓதுவித்தவர் கூலி கூடாதவர் தொடங்குற பாட்டுல வர்ற வரி. ஓதுவித்தவர் கூலி கூடா கூடாதவர்னா ஓதுவித்தவர் கூலின்னு சொன்னா ஸ்கூல் ஃபீஸ்ன்னு அர்த்தம். நமக்கு ரொம்ப உதவக்கூடிய பாட்டு, அதனால சொல்றேன். ஓதுவித்தவர் கூலி கூடாதவரும் போவாங்க. வாரியார் சாமிகள் அப்படி கொடுத்தவங்க. இப்போ ஒரு மனுஷனுக்கு என்ன தேவைப்படும்? இந்த உலகத்துல வாழணும், என்ன தேவைப்படும்? ஒரு ஆறு தான் பட்டியலிடுறார் அருணகிரிநாதர். ஒண்ணு, மானத்தை காக்க உடை முதல்ல வேணும். அடுத்தது உயிரை காக்க உணவு வேணும். அடுத்தது உடலை காக்க தண்ணீர் வேணும், குளிக்கணும், சுத்தப்படுத்தணும். அடுத்தது ஒரு பெண்ணு வேணும். அதற்கடுத்தது அந்த பெண்ணோட வாழறதுக்கு ஒரு தனி வீடு வேணும், போர்ஷன் ஹவுஸா இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இது எல்லாமே கிடைச்ச உடனே நோய் தானா வந்துரும், ஆரோக்கியமா வாழறதுக்கு மருந்து வேணும். இந்த ஆறையும் கேட்டவரு ஏழாவதா ஒண்ணு கடைசியில கேட்கிறார். என்ன கேட்கிறார் தெரியுமோ? எனக்கு கருணை வேண்டும், கருணை சித்தம் வேண்டும்னு கேட்கிறார். கருணை எதற்கு வேணும்? எல்லோருக்கும் உதவி செய்வதற்கு, எல்லோருக்கும் தொண்டு செய்வதற்கு என்னுடைய மனம் முற்பட வேண்டும் என்றால் எனக்கு கருணை சித்தம் வேண்டும், அருள் உள்ளம் வேண்டும், உடுக்க துகில் வேணும், நீள்வசி அவிக்க கணவானம் வேணும், நல் ஒளிக்கு புனலாடை வேணும், மெய் உரு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும், உள் இருக்க சிறுநாரி வேணும், ஓர் படுக்க தனி வீடு வேணும். இவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசி ஆகிய மயக்க கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவமேவோம் கிருபை சித்தமும் ஞானபோதமும் அழைத்து தர வேணும். இந்த யாரையும் நீ கொடுத்தால் அதை வச்சுக்கிட்டு பொண்டாட்டி, பிள்ளைக்குட்டி, பேரம்பேத்தி, சொந்த பந்தம், சொத்து பத்துன்னு நான் வாழ்ந்துட்டு நூத்தி ஐம்பது வயசுல நான் இறந்து போனால் இந்த உயிரால் எடுத்து பிறந்தது வீணாயிடும். அதனால எனக்கு நீ கருணை சித்தத்தையும் கொடு, நான் தொண்டு செய்து பிழைக்க வேண்டும் என்று கேட்டார் என்றால் அதுதான் அருணகிரிநாதர் விரும்பினது. அதுதான் நம்முடைய உள்ளத்தையும் கவரும் என்பதை நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். ஒரு வரியில எல்லாருக்கும் வீடு பேறு வேணும்னு நினைப்போம். எப்போ? நூத்தி ஐம்பது வயசுக்கு பிறகு அது போறோம்னு நினைக்கிற. இன்னும் கூடுதலா வேணும்னாலும் நீங்க உங்க உங்க விருப்பத்துக்கு அதில் சேர்த்துக்குங்க. ஒரு நூத்தம்பது வயசுக்கு மேல வீடு பேறு கிடைச்சா ஏத்துக்கலாம். அப்படி வேணும்னா அதுக்கு என்ன செய்யணுங்கிறத சொல்றாரு. ஒரே வழிதான், ஒரே ஒரு எளிமையான வழி. முதல்ல தொண்டுபட்டு கண் தொண்டுபட்டு தண்டனிட்டு கண்டுபற்ற தண்டை வர்க்க துங்கரத்த பங்கயத்தை தருவார். எது வேணும்? நான் உன்னை தண்டனிட்டு வணங்கிவிட்டு உனக்கு தொண்டு செய்து உன்னுடைய திருவடிகளை பற்றி கொள்வதற்கு விரும்புகிறேன். நீ எனக்கு தொண்டு செய்கிற வாய்ப்பை எனக்கு தரு தர வேண்டும் என்று கேட்டார். தொண்டு என்று சொன்னால் அதுலயும் ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு படமாட கோயில் பகவனுக்கு ஈயறது, இன்னொன்று நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈதல். இத அற்புதமா வாரியார் சுவாமிகள் சொல்லுவாங்க. நடுவர் பெருமான் ஐயா அவர்கள் வாரியார் சுவாமிகளை நினைவூட்டினாங்க. இந்த படமும் நமக்கு ஞாபகப்படுத்துது. ஒண்ணு சொன்னார், ஒரு உதாரணம் சொன்னார். தெருவோரத்துல தபால் பெட்டி இருக்கும். ஒரு தபால் பெட்டி எழுதி அந்த தபால் பெட்டியில போட்டால் அது ஹெட் ஆபீஸுக்கு போய் போக வேண்டிய இடத்துக்கு போயிடும்.
ஹெட் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போவோம்.
ஹெட் ஆபீஸ்லயே கொண்டு அந்த தபாலை போட்டுட்டோம்னு சொன்னால் அதுவும் போக வேண்டிய இடத்துக்கு போயிடும். ஆனால் தெருவோரத்துல போட்ட அந்த தபால் ஹெட் ஆபீஸ் தபால் பெட்டிக்கு போகும், அங்கே போட்டுட்டா இங்க வராது. அது போலத்தான் தெருவோரத்திலே துன்பப்படுகிற ஒரு மனிதனுக்கு நீ உதவி செய்வாயேயானால் அந்த உதவி அவனுக்கும் சேரும், அடுத்த நிலையிலே அது இறைவனுக்கும் சென்று சேரும். ஆக ரெண்டு விதமான புண்ணியத்தை உன்னால் அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதனால தான் படம் ஆடு அக்கோயில் பரமர்க்கு ஒன்று ஈயில் நடம் ஆடு அக்கோயில் நம்பர்க்கு அது ஆமே. படமாடு அக்கோயில் பரமர்க்கு ஒன்று ஈயில் நடமாடு அக்கோயில் நம்பர்க்கு அது ஆகா என்று திருமூலர் சொன்னதை இங்கே நாம நினைச்சு பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு ஒரு கணக்கு இருக்கு சார். கணக்கு ரொம்ப முக்கியம். நாம நம்ம வீட்டுல கணக்கு எழுதுறோம், வரவு இவ்வளவு செலவு இவ்வளவு. இறைவன் ஒரு கணக்கு எழுதிட்டு இருக்கான், அதை நாம யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை, அதை பத்தி நாம கவலைப்படுறதும் இல்லை.
அந்த கணக்குல என்ன எழுதுறான் அவன்? அருமையா இதை அப்பர் பெருமான் முதல்ல சொன்னாரு. தொழுது தூமலர் தூவி துதித்து நின் அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பு ஆரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே. கணக்குல எழுதிட்டு வச்சுட்டு இருக்கிறான். கடைசியா உனக்கு அதுக்குள்ள பலனை கொடுப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்கான். ஒரு பதினோரு வரியில லீகண்ட் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் கவிதை ஒருத்தர் எழுதினார். லீகண்ட் அபூபின் ஆதம்னு அதுக்கு பேர். பதினோரு வரி தான் அந்த கவிதையில்.
நாடம்.
சுருக்கமா சொல்றேன். ஒரு இரவிலே அபூபின் ஆதம்ங்கிறவன் உழைச்சி சம்பாதிச்சு தனக்கு தேவையானது போக மிச்சத்தை மக்களுக்கு தொண்டு செய்து கொடுப்பான். தூங்கிக்கிட்டு இருக்கான். திடீர்னு எழுந்திருச்சான். எதிரில் ஒரு ஒளி வடிவம் உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்கு. என்ன எழுதுறீங்கன்னு கேட்டான். இறைவனிடத்திலே பக்தி அதிகமாக உள்ளவர்களுடைய பட்டியலை எழுதுறேன்னுச்சு. என் பேர் இருக்கா பாருங்கன்னா இல்லைன்னுட்டு. சரி, நம்ம அந்த அளவுக்கு பக்தியோட இல்ல போல இருக்குன்னு நினைச்சிட்டு படுத்துட்டான். அடுத்த நாள் அதே மாதிரி எழுந்திருச்சான். எதிரில் உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு என்ன எழுதுறீங்க அப்படின்னு கேட்டான். எங்க பக்தி என் பேர் இருக்கான்னு இல்லைன்னுமோன்னு பயந்துகிட்டே கேட்டான். இன்னைக்கு இறைவன் யார் யாரையெல்லாம் நேசிக்கிறானோ அவர்களுடைய பெயர் பட்டியலை எழுதுகிறேன் என்று அது சொன்னது. என் பேர் அதுலயாவது இருக்கா கொஞ்சம் பாருங்களேன்னு கேட்டான். உன் பேர் தான் ஐயா முதல்ல இருக்கிறது என்று அந்த தேவதை சொன்னது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொண்டு செய்வதற்கு அவ்வளவு பெரிய பெருமை உண்டு. அந்த தொண்டை தான் அருணகிரிநாதர் எல்லா பாடல்களிலையும் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அது ஞானத்தையும் பக்தியையும் சொன்னதை விட அதிகமா இருக்கிறது என்பதை நீங்கள் நினைச்சுக்கணும். இந்த உடம்பு இருக்கே, இது ஒவ்வொரு நாளும் முதுமை அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாது. அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா ஓரளவுக்கு தெரியும். இது கண்ணுக்கு தெரியாமல் நடந்து நேத்து நாம இருந்ததை விட இன்றைக்கு கொஞ்சம் முதுமை அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு இருந்ததை விட நாளைக்கு கொஞ்சம் முதுமை அடைவோம். இது மணிக்கணக்கில் இல்ல, நிமிட கணக்கில் இல்ல, அணு அணுவா ஒவ்வொரு நொடிக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் நடந்துகிட்டே இருக்கிறது. நமக்கு அது தெரியறதில்லைங்கிறது தான் உண்மை. இதைத்தான் நெருநல் உழல் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகுன்னு திருவள்ளுவர் சொன்னார். அது போல ஒவ்வொரு நாளும் நமக்கு முதுமை வந்துகிட்டே இருக்கு, கண்ணுக்கு தெரியல. ஆனால் இறைவனை நாம நினைச்சு பார்க்க வேண்டும். அந்த இது என்னன்னு கேட்டால், இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பாருங்களேன், அது முதுமையை முழுவதுமா நாம பார்க்கறதுக்கு முன்னாடி தொண்டு செய்வோம். அதுவும் யாருக்கு? இறைவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வோம் அப்படின்னு சொன்னார். கருத்த தலை வெளிரி மிகுந்து விழி மதத்தை இணை விழிகள் குழிந்து கதிப்பில் ஒரு தசைகள் வறண்டு செவிதோலாய் உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கி விடும் இருமல் தொடங்கி உரைத்த கன குரலும் நெறிந்து உதடு நீர் சோர உரைத்த நடை உரத்த கன குரலும் நெறிந்தது. அடுத்தது உரத்த நடை தளரும் உடம்பு பழித்திடுமுன் மிகவும் விரும்பி உனக்கடிமை படுமவர் தொண்டு புரிவேன். இப்படி உடம்பு முதுமை அடைந்து இறந்து போவதற்கு முன் உன்னுடைய அடியார்கள் யாரோ அந்த அடியார்களுக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும், அதை எனக்கு அருள வேண்டும் என்று இறைவனிடத்திலே அருணகிரிநாதர் முறையிடுகிறார் என்று சொன்னால், வேண்டுகிறார் என்று சொன்னால், அருணகிரிநாதரே மிகவும் விரும்பிய ஒன்று தொண்டு என்பதனாலே தொண்டின் திறமே அருணகிரிநாதருடைய அறவுரைகளிலே நம்முடைய நெஞ்சை கவரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்புக்குரிய பெருமக்களே, முதல்ல பக்தி வந்தது, அடுத்தாப்புல இப்போ தொண்டு வந்தது. அவர் ரெண்டு செய்தி முக்கியமா சொல்லியிருக்கார். ஒண்ணு, பாடும் பணி அதுவே தொண்டுதானே. ஆடும் பரிவேல் அணிசேவலன பாடும் பணி அதுவே தொண்டுதானே. ஒண்ணு. ரெண்டாவது, அடியார்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பை கொடு அப்படின்னு திருப்புகள்ல கேட்டிருக்கார். இது ரெண்டாவது. நமக்கு இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுங்க. துளசிக்கும் தூதுவளையும் ஒரு ஓரத்துல இருக்கட்டும், முக்கியமா இதை ஞாபகத்துல வச்சுங்க. தொண்டு செய், அடுத்தவனுக்காக வாழ வேண்டும் அப்படிங்கிறத எடுத்து காட்டி இருக்கிறார். திருப்புகழ் பாடு. வள்ளிமலை சுவாமி அதைத்தான் சொன்னார். யார்கிட்ட? வள்ளிமலை சுவாமிகள்கிட்ட இந்த ஊர்ல ஒருத்தர் சொன்னார், திருப்புகழ் மகா மந்திரம், அதை பாடு. அவர் என்ன சொன்னார் கேட்டீங்களா? திருப்புகழ் பாடினதே ஒரு தொண்டு தான் ஐயா. இன்னைக்கு நம்ம இத்தனை பேரும் படிக்கிறோமே, திருப்புகழ் பாடினதே ஒரு தொண்டு தானே. வள்ளிமலை சுவாமிகள் இந்த திருவண்ணாமலைக்கு வரார். பின்னாட பக்கத்துல ஒரு குட்டை, குட்டையில ஒருத்தர் எரும மாட்டை தேய்ச்சி குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கார். வள்ளிமலை சுவாமி பக்கத்துல வந்து பார்க்கிறார். இந்த எரும மாட்டை தேய்ச்சாரு பாருங்க. அவரு வள்ளிமலை சுவாமியை பார்த்து, மனுஷங்களை தேய்ச்சி குளிப்பாட்ட பார்த்தேன், முடியல, அதான் மாட்டை தேய்ச்சி குளிப்பாட்டுறேன்.
இவர் ஒன்னும் புரியாம நிக்க, மேல போ, மேலன்னா மலை ஏறி போ. மலை ஏறி மேல போனாரா, மேல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கார். கீழே ஒருத்தர், மேல ஒருத்தர். கீழே இருந்தவர் சேஷாத்திரி சுவாமி, மேலே இருந்தவர் பகவான் ரமணர். கோவணத்தோட நிற்கிறார் அவர். இவர் அவரை பார்த்தார்ல, தண்டாயுதபாணி பழனி ஆண்டவா அப்படின்னு காலில் விழுந்துட்டார். அவர் என்ன சொன்னார்? கீழே போ. என்னையா கீழே வந்தா சேஷாத்திரி சுவாமி சொல்றார், திருப்புகழ் மகா மந்திரம், அதை பாடு, வள்ளிமலைக்கு போ. வள்ளிமலை சுவாமிகள் வாழ்க்கை இங்கே. இவர் ரெண்டு மூணு செய்தி. ஒன்னு, பாடும் பணி தொண்டு. ரெண்டு, திருப்புகழ் பாடியதே ஒரு தொண்டு. மூன்று, அடியார்களுக்கு தொண்டு செய்ய வேணும் என்பதை சொல்லி இருக்கிறார். இன்னும் கூட அழுத்தமா சொல்லி இருக்கார். அதை தீர்ப்புல இவங்க சொல்லலைன்னா நான் சொல்லுவேன், அது ஒரு ஓரத்துல இருக்கட்டும். இவங்களோட சேர்ந்ததுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறிவு வர தொடங்குது, வேற ஒன்றும் இல்லை. இப்ப ஞானம் இனிமேத்தான் வரணும். ஞானம் வரமாட்டேங்குது. ஞானத்துக்கு சொல்லி விட்டுருக்கிறோம், அது கடலூர் பக்கம் விழுப்புரம் பக்கத்துல இருந்து இனிமேத்தான் வரப்போகுது.